சாப்பாடு வீட்டுக்கு தான் வரும் இதை பாருங்க தெருவனே வந்துடுச்சு இதை வந்துருவோம் இப்போ வீட்டுக்கே வீட்டுக்கே வந்துருவாங்கடா சாப்பாடு வந்துடுச்சு நான் போய் வாங்கிட்டு வரேன் மா நானே போய் வாங்கிட்டு வரேன் சோத்தை கொடுக்காம ஒன்றை ஏமாற்றி ஏமாற்றி தொலைக்க போறாங்க ஆ காசு ம் பரவாயில்லையா ம் என்னமா காசு கொடுத்தா பரவாயில்லன்றார் என்ன போயிட்டாரு அண்ணா அண்ணா சாப்பாடா சாப்பாடு ஒரு வழியாக வந்துடுச்சு என்னம்மா சாப்பாடு கொடுத்துட்டு காசு வாங்காம போறாரு இல்ல காசு நான் ஆல்ரெடி ஆன்லைனில் பே பண்ணிட்டேன் அதனால் பே பண்ண தேவையில்ல ஆன்லைனில் காசு கூட அனுப்பலாமாடா மச்சான் உண்மையிலேயே சொன்ன மாதிரி சாப்பாடு வீட்டுக்கு வந்துருச்சுடா ஏ மச்சான் இந்த அழகா இருக்கிற பொண்ணுங்களாம் அறிவாக இருக்க மாட்டான்னு சொல்லுவாங்களே இந்த பொண்ணுக்கு ரெண்டு இருக்கு அடுத்த மாசம் உனக்கு கல்யாணம் சொல்லிடுவா அந்த பொண்ணு கிட்ட எல்லாத்தையும் சரி நம்ம சோறு சாப்பிடலாம் வாங்க சாப்பிட்டு போலாம் வட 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 சமையா பசிக்கிட்டு போய் சாப்பிடலாம் சரிமா விமலோட சித்தப்பா பாடியில இருக்காராம் போய் பார்த்து பத்திரிக்கை வச்சுட்டு நாங்க நைட் அங்கேயே சாப்பிட்டு வந்துடும் நீங்க என்னன்னு பாத்துக்க சரியா சரி நான் ஆட்டோ கூப்பிட்டு வரேன் ஆட்டோ எல்லாம் வேணாம் நான் கேப் புக் பண்ணியிருக்கேன் கேப்ல போவோம் கேப்னா கேப்னா நம்ம ஊரு டிராவல்ஸ்ல இருக்குமே கார் அந்த மாதிரி கார் அது ಜಾஸ்தி ஆகும்ல அவ்ளோலாம் இருக்காதுனா 300 தான் ஆகும் அதுவும் என் அக்கவுண்ட்ல இருந்து கிரெடிட் ஆயிடும் அப்படியே சரி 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 பொதுவா ஓடிபி எடுத்துக்கோ OTP னா மச்சான் ஆ ஆட்டோ கூப்பிடுறியா கூப்பிட சொல்லு கார்ல போலாம்டா காரா ஆமா போல பா போ சொல்றாரு என்ன பண்ற தங்கி தூங்கி இருக்க போறான் முல்ல

மறக்காம ரெண்டு பேரும் வந்துருங்க எதுக்குன்னா இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் அததான் நானும் சொன்னேன் எதுக்குடா பத்திரிக்கைலாம் வச்சுக்கிட்டு சொன்னா போதாதான்ட்டு சரி அப்ப கல்யாணத்துக்கு நீ வந்துருமா ஓகே ஓகேண்ணா டேய் வா போய் சீக்கிரம் கிளம்புவோம் சாயங்காலம் ட்ரெயின் வேற ஏறணும்

அதை பார்க்கும்போது இதையும் نورங்கிடுச்சு மச்சான். ஓ இதே தான் இருக்குதே. அந்த மனபொடு கால் பண்ணி கொஞ்சம் பேஸ்ட்மா. ம் இதெல்லாம். போலாமா? போ. கல்யாணத் தவிச்சிக்கிட்டு போன் எதுக்கு? போன் எடுக்காமப் போறே. போன் எடுக்காமப் போற முடியாது. போன் எடுக்க போன் எதுக்கு உனக்கு? பேசவே கூடாதுன்னு என்ன. ஏன்? நான் என்ன பண்ண? பின்ன என்ன? அன்னைக்கு அவன் கால் பண்ணி கூப்டான்சொட்டு நீ அவன் கூட படுத்துக்கிட்ட. அன்னைக்கு ஃபுல்லா நான் தான் இருந்தேன் தெரியுமா? அதெல்லாம் இல்லடா கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நீ வர வர என் கூட டைம் ஸ்பென் பண்ணவே மாட்டற. உனக்கு என் மேல ஒரு கேரம் இல்ல ஒரு லவ் இல்ல அப்படிலாம் இல்ல அவன் கூட பாத்தி அமைச்சா எவ்வளவு சண்டை போட்டுக்கிறாங்க அப்பே நான் சொல்ல இவங்க ரெண்டு பேர் லவ்வர் தண்டா நான் உன்னை எங்க வச்சிருக்க தெரியுமா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கேன் என்கிட்ட நீ நீ அப்படிதான் நீ பண்ணிட்டு இருக்க என்ன போன் அடிக்குது இப்ப கூட அவன் தானே பரவாயில்ல இப்ப சொல்லு நான் அப்புறம் பேசிக்கிறேன் போடி என் கூட பேசாத சுமாடைய சொல்ல என்ன يا மாதன் நான் உன்கூட பேச மாட்டேன். நீ கொஞ்சம் கேல்ற நான் சொல்றத. பேசவே முடியாது போ. சரி, ஃப்ரைட் சிக்கன் வாங்கி மாதிரி போலாம். ஓகே? ப்ராமிஸ்? ப்ராமிஸ். அப்ப நெக்ஸ்ட் வீக் நம்ம ஆன் அவுட்டிங் போறோம். சரி, ஓகே, கண்டிப்பா போலாம். ஓகே, லாங் டிரைவ் போறோம். கண்டிப்பா போலாம். ஏலேகிரி பேட்டி ஒரு நாள் நெக்ஸ்ட் டே. சரி ஓகே. ஓகே. ஹ்ம். ஹ்ம். அத ஏன்னா விளம்பரமா இருக்கும்டா. சொல்லு சொல்லு. நீ சொல்லு லாங் டிரைவ் போறோம் நைட் ஸ்டே பண்றோம் நானே ஸ்பான்சர் பண்றேன் எல்லாமே வைத்துறேன் ஓகே மறுபடியும் அம்மா யார் அது போன்ல எடுத்து பேசலாம்ல அது அதே லவர் தாங்க லவரா அப்ப லவர் நான் எடுத்து பேச வேண்டியது தான நான் பிஸியா இருக்கல அப்ப இவன் யாரு அவன் என் பாய் பெஸ்டி அப்பா அவன் அவ என் லவர் ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் அவன் கூட ஷாப்பிங் போவேன் அப்ப இவன் கூட